மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
இந்த கழுவுற மீன்ல நழுவுற மீன் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம மீன ராசி நேயர்கள் இவங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி காலம் எப்படி இருக்கும் அண்ட் இது எந்த மாதிரியான ஒரு காலகட்டமா அவங்களுக்கு அமையும் அப்படிங்கறத உங்களுடைய Chozhi prasanna மூலியமா சொல்லுங்க ஐயா.
அருமையான ஒரு சந்தர்ப்பம், அருமையான ஒரு கேள்வி. உலக நலன் பொருட்டு இந்த கேள்வி நீங்க கேட்டிருக்கீங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த காலகட்டம் ஒரு ஒவ்வொரு காலகட்டத்தையும் நம்ம வாழ்க்கையில கடந்துதான் வர வேண்டும். ஒரு இது ஒவ்வொரு நிகழ்வையும் நாம் இந்த பூமியில பிறந்துட்டா சந்தித்து தான் தீர வேண்டும். அந்த வகையில ஒரு அருமையான ஒரு நிகழ்வு தான் என்னுடைய அனுபவம். அதாவது தெய்வ நம்பிக்கையும் அதை சார்ந்த ஜோதிட நம்பிக்கையும் ஒரு அற்புதமான ஒரு நிலை தான். காரணம், அந்த ஆயர்பாடியில இந்திரானந்தால கடுமையாக பாதிக்கப்பட்ட அந்த உயிர்கள் அத்தனையுமே கலங்கி நின்ற போது கண்ணன் அந்த மலையையே பேர்த்து காப்பாற்றான் ஒரு குடை மாதிரி. அப்படிப்பட்டதுதான் நம்முடைய கர்மாவும் நம்முடைய நற்பலனும் நம்மை காத்து நிற்கும். அந்த வகையில பார்க்கும்போது மீன மீனராசியை பொறுத்த வரைக்கும் புரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா மீனத்துக்கு பாத்தீங்கன்னா ஏழு சனியில விரய சனியா இருந்தார். இந்த வக்ரகதியில பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய பாருங்க, விரய சனியா இருந்ததோட இப்ப ஜென்ம சனியாக இருந்த அந்த குறுகிய சனி வக்ர காலத்துல கவலைப்பட வேண்டாம். நிம்மதி பெருமூச்சு வர்ற மாதிரிதான், வாங்கிய கடனை அடைக்கிற மாதிரிதான். நீண்ட நாள் காத்திருந்தவனுக்கு தான் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவில் வாடி இருக்குமான் கொக்கு என்பதை போல நிறைய இழப்புகளை சந்தித்தாலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி. தொழில வாழ்க்கையில அருமையான சந்தர்ப்பம். தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய சுபகாரியங்கள் தடை நீங்கி நிம்மதி தரும். நல்ல ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஒரு வாழ்க்கையில ஏற்றத்தை நோக்கி நகர்கிற ஒரு சந்தர்ப்பம். புரிந்து கொள்ளாத கணவன் மனைவி உறவு ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளுகின்ற ஒரு சந்தர்ப்பம். கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். என்ன சாமி இப்படி சொல்றீங்க? அதாவது ஜென்ம சனி, இப்ப ஏழரை சனி, விரய சனி, இப்படி அடுக்கிட்டே போறீங்களா காரணம் இருக்கு. இவர் ஒரு பார்வையே உங்கள் வாழ்வை மிகப்பெரிய நிலையை அடைத்த பொன் வைக்கும் இடத்துல பூர்வ வைக்கிற மாதிரிதான். காரணம் என்னன்னா, இது வரைக்கும் மிதுனத்துல இருந்த குரு பகவான் கடகத்தில் வந்து கடக குருவாகின்றார். குருவினுடைய மூன்று பார்வை அற்புதமான பார்வை. பாலை வனத்தை கூட பசு சோலையாக மாற்றக்கூடியது, பட்டு போன மரத்தை கூட தளிர்க்க செய்யக்கூடியது, இழந்ததை திரும்ப தரக்கூடியது குருவினுடைய பார்வை. அந்த குரு பார்வைன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு. அந்த ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. குருவின் ஒன்பதாம் பார்வை யார் மேல படுதுங்க? மீனத்து மேல. ராசிநாதன் ராசியை பார்க்கிறாரு. இதை விட என்ன வேணும்? ஒரே வரியில சொல்றேன், நீங்கள் இழந்த மண்ணாயினும் பெண்ணாயினும் பொன்னாயினும் திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். உடல் ரீதியா விரைய செலவை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில சுப செலவு வரப்போகுது. ஏன்னா இப்ப வந்து விரய சனியில தான் நீங்க இருக்கீங்க. அந்த விரய சனியை சுப செலவாக மாற்றுகிற தன்மை குரு பகவானுக்கு உண்டு. கவலையே பட வேண்டாம். அருமையான சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்பு, நல்ல முன்னேற்றம். கொஞ்சம் கவனமா இருங்க. நிதானமாக உடல்நிலையை பார்த்து கொண்டாலே குருவின் பார்வை கோடி புண்ணியத்தை தருவதோடு உயர்ந்து உன்னதமான நிலையில் உங்களை உட்கார வைத்து அழகு பார்க்கும் குருவினுடைய அந்த ஒன்பதாம் பார்வை யாருக்கு? மீனத்துக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு முக்கியமான விஷயத்தை இப்ப நான் சோழி பிரசனத்துல சொல்ல போறேன். மீனத்தில் இருக்கக்கூடிய புரட்டாதி நாலாம் பாதம், மீனத்தில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி ஆறு, மீனத்தில் இருக்கக்கூடிய ரேவதி அஞ்சு. மீனராசி ஆன்மீக சொல்றீங்களே, நான் சொன்னேன் அல்லவா, சனி பகவானுடைய அந்த ஒன்பதாவது பார்வையைத்தான் Chozhi prasannam சொல்றது. கொஞ்சம் கவனமா நிதானமா இருங்க. ஒரு மனிதருக்கு விரய செலவு எப்படி வரும்னா மன ரீதியா, உடல் ரீதியா. உடல் ரீதியா எப்படி வரும்னா இனம் புரியாத நோய்களால் பாதிக்கப்படுகின்றது ஒரு நிலை. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க பெற்றோருக்கு மட்டுமல்ல, உங்க பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, உங்கள் மனைவிக்கு மட்டுமல்ல, உறவுல கடுமையான ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு விரய செலவாக அமைந்தாலும் கூட அதை மாற்றுகின்ற வல்லமை குரு பகவானுடைய பார்வை. கவலைப்படாதீங்க, எந்த துன்பம் வந்தாலும் சரி அதிலிருந்து காக்கின்ற பார்வை சனி பகவானுடைய பார்வை. அடுத்தது மன ரீதியா கொஞ்சம் நான் இதை தான் சொல்லி பிரசனம் சொல்ல போறேன். உங்க மனசு உங்க எண்ணம் புரிபடாத புரிபடாத ஒரு நிலையை நோக்கி நகரும். அதாவது ஆசையை காட்டி மோசம் செய்பவர்களை நோக்கி நகரும். மதில் மேலே பூனையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். எதையெல்லாம் பாத்தீங்கன்னா அதை ஆசைப்பட தூண்டும். அந்த ஆசை அதீத ஆசையின் காரணமாக தவறான நிலையை நோக்கி நகர்த்தும். கவனமாக இருந்து விடுங்கள். எதிர்காலத்தை நினைத்து, குடும்பத்தை நினைத்து அந்த மனசை மட்டும் நீங்க சரியா கட்டுப்படுத்திட்டீங்கன்னா கவலைப்படாதீங்க. அதை கட்டுப்படுத்துகின்ற சூழ்நிலையையும் குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை தருவதனால என்னுடைய அனுபவத்துல பொன் வைக்கும் இடம் பூ வைக்கிற இடம் ஒரு அற்புதமான ஒரு தருணம் இந்த சனி வக்ர நிவர்த்தி. நான் திரும்பவும் சொல்றேன், சனி பகவானுடைய திருக்கணித பஞ்சாங்கம் தான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா வாக்கிய பஞ்சகாரம் பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்ரமும் ஆகவில்லை, வக்ர நிவர்த்தியும் ஆகவில்லை, சனி பகவான் பெயர்ச்சியும் ஆகவில்லை. ஆனா அந்த வக்ர பெயர்ச்சியில என்ன தருவாரோ என்னுடைய அனுபவத்துல திருக்கணிதத்திலே நான் பார்த்துட்டேங்க. அந்த வகையில கொஞ்சம் கவனமா நிதானமாக பொறுமையாக இருந்து விட்டால் அற்புதமான பலனை தரும்.
மீனராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம், எந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகள் செஞ்சா அவங்களுக்கு நன்மை?
மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரே பரிகாரம் தான், ஒரே பரிகாரம் இந்த காலகட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜென்ம சனி இப்ப ஏழரை சனியா வர ஏழரை சனியா வருகின்றது ஒரு காலகட்டத்துல நீங்க எங்க சென்று நின்றாலுமே சனி பகவானுடைய இந்த விரய சனியை தடுக்க முடியாது. நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், சாட்சிக்காரங்கால விடதான் சண்டைக்காரங்கால விடுற மாதிரி எளிமையான பரிகாரம் தான். அப்பைய குண்டான்னு சொல்லுவாங்க. இந்த நகரி பக்கத்துல திருத்தணியிலிருந்து திருப்பதியை நோக்கி போகும்போது அப்பையகுண்டா அப்படின்னு ஒரு இடம், பெருமாள் கோவில். பெருமாளுக்கு ரெண்டு கரம் இருக்கின்றது, அபயகஸ்தம் வரகஸ்தம்னு சொல்லுவாங்க. இது அபயகஸ்தம்.
திருமலை ஏழுமலையான் திருப்பதி செல்வதற்கு முன் தங்கி இருந்த இடம், ரிஷிகளால் வழிபட்ட இடம். ஒரு முறை இந்த ஆலயம் சென்று மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. என்னுடைய அனுபவத்துல விரயசனி காலத்திலையும் ஜென்மசனி காலத்திலையும் இங்கு சென்று நின்றேன், நிற்க சொன்னேன், நின்றார்கள், வென்றார்கள். அந்த மட்டும் கிடையாது, போகின்ற வழியிலே திருத்தணியில பாதசனீஸ்வரர் இருக்கார். அவர் பாதத்தை மனமுருக வழிபாடு பண்ணி அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினால் அபிஷேகம் பண்ணுவீர்களானால் ஒன்றுக்கு இரண்டு பலன். அருமையான சந்தர்ப்பம், கவலைப்பட வேண்டாம்.